Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜெயம் ரவி நடிப்பில் வெளியாகும் சைரன் மூவி. இந்த படத்தை அந்தோனி பாக்கியராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, சமுத்திரக்கனி, அனுபமா பரமேஸ்வரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து மம்முட்டி நடிப்பில் பேன் இண்டியா மூவியாக வெளியாகும் பிரம்மயுகங்கிற மலையாள மூவி. இந்த படத்தை ராகுல் சதாசிவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மம்முட்டி, அர்ஜுன் அசோகன், சித்தார்த் பரதன், அமல் பாலிஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கிறிஸ்டோ சேவியர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 15ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து எப்ரா மூவி. இந்த படத்தை AR Rajesh direct பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் முருகன், பிரதீப் செல்வராஜ், கார்த்திக் சிவா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜாஸ் ஜேபி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து வூடு is பேக்குங்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் மூவி. அடுத்து மேடமி வெப்புங்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி தமிழ், இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.